கடந்த 8/12/2024 அன்று திருநெல்வேலி நெல்லை நகரத்தில் வந்து வாகையடி முக்கு பகுதியில் வந்து திமுக கட்சி வந்து ஒரு தெருமுனை கூட்டத்தை நடத்துறாங்க. அந்த தெருமுனை கூட்டத்தில் திமுக கட்சியை சேர்ந்த ராவணன் என்ற சீபா முருகன் என்பவர் வந்து மிகவும் தரம் தாழ்ந்து இரண்டாம் தர பேச்சாளரை போன்று மிக மோசமாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை கேவலமாக பேசியிருக்கிறாங்க. அதாவது ஒரே ஒரு கட்சி தான் இன்னைக்கு ஓட்டுக்கு ஒரு பைசா கூட கொடுக்காம 36 லட்சம் வாக்குகளை வாங்கி தேர்தல் ஆணையத்தாலாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறி நிக்குது. அண்ணன் சீமான் நாள்தோறும் மக்களோட பிரச்சனைக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. எல்லா தரத்து கருத்தியலே கருத்தியலா எதிர்கொள்ளணும். இவங்க கருத்தியலே கருத்தியலாக எதிர்கொள்ளாம தொடர்ந்து இதை போல அசிங்கமா பேசிட்டே இருக்கிறது பேசிட்டு இருக்காரு. இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க சொல்லி தான் ஒரு புகார் மனுவை இப்ப காவல் ஆணையத்தை நாங்க கொடுக்க வந்திருக்கோம். அதே போல அதாவது 23ஆம் தேதி வரைக்கும் நெல்லை மாவட்டத்துல எல்லா அதாவது போராட்டங்கள், ஆர்ப்பாட்டத்துக்கு, உண்ணாவிரதத்துக்கு, பொதுக்கூட்டத்துக்கு எல்லாவற்றுக்குமே அனுமதி ரத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே 8ஆம் தேதி என்ன நாம் தமிழர் கட்சி சார்பாக தாமிரபரணி ஆற்று நீரை பாதுகாக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்க முன்னெடுத்தோம். ஆனா அதுக்கு அனுமதி வழங்கப்படவில்லைன்னு சொல்லி கடிதமே எங்க கையில கொடுக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு திமுக கட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு இவங்க வந்து அனுமதி வழங்கி இருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம்? காவல்துறை வந்து எதற்காக இருக்குது? ஜனநாயக முறைப்படியும் ஒரு நியாயத்தின்படியும் செயல்பட வேண்டும்ல. ஆனா தொடர்ந்து கூட்டங்கள் நேற்று கூட நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு நான் மட்டும் அனுமதி வழங்கப்படலை. 23ஆம் தேதி வரைக்கும் தடை இருப்பதா சொல்றாங்க. இதுக்கு புகார் மனுவை ஏற்றுக்கொண்டு உடனடியாக அவரை கைது செய்யணும். கைது நடவடிக்கை உடனடியாக எடுக்கணும். எடுக்காத பட்சத்துல மேற்கொண்டு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி சார்பாக எங்க நிர்வாகிகள் எல்லாருமே கொந்தளிச்சு போய் இருக்கிறாங்க. ஆனா நாங்க வந்து கண்ணியத்தோட வளர்க்கப்பட்ட ஒரே காரணத்துக்காக தான் மீண்டும் நாங்க கொண்டு போய் புகார் மனுவை கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறத இதன் மூலமாக நாங்க தெளிவாக தேர்படுத்திக் கொள்றோம். கருத்தியலை மீண்டும் மீண்டும் சொல்ற சங்கின்னு சொல்லியிருக்கிறாரு அவரு. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பாஜகவை எதிர்த்து பேசவில்லைன்னு சொல்றாரு. இவங்க முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் பேசுறாரா எந்த இடத்துலயாவது? எங்க அண்ணன் பேசியதுக்கு சான்று பல இருக்கு. இவங்க கேலோ இந்தியா, நம்ம செஸ், இன்னும் எல்லா புத்தக வெளியீட்டு அவங்க கலைஞர் என்னும் தாயின் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தான் வெளியீட்டுக்கு ரஜினிகாந்தை கூப்பிட்டு தான் இவங்க புத்தகத்தை வெளியிட்டாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல இவங்க வந்து இப்படி அவதூறாக பேசுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும்.